எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா இருவருக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் பந்தயம் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியம் ராகுவும் கேதும் கருது மிக சுகமாக பதினோராம் இடம் வந்து உச்ச நிலையில் நின்று பரிவோடு வந்து அருள் செய்யும் அன்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, லால்குடி. இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் இருபத்தி நாலாம் தேதி சனிக்கிழமை இன்று ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணி முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து மணி வரை, மாலை நாலு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி அஞ்சு மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து மணி முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணி வரை, இரவு ஒன்பதரை மணி முதல் பத்தரை மணி வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை, குளிகை நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழரை மணி வரை, யமகண்டம் மதியம் ஒன்றரை மணி முதல் மூணு மணி வரை. இன்றைய திதி பௌர்ணமி திதி மதியம் இரண்டு மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை, பின்பு பிரதமை திதி. இன்றைய நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் மாலை நாலு மணி ஐந்து நிமிடம் வரை, பின்பு அவிட்ட நட்சத்திரம். யோகம் சௌபாகிய நாம யோகம், கரணம் பவகரணம், சந்திராஷ்டமம் திருவாதிரை நட்சத்திரம் மதியம் நாலு மணி ஐந்து நிமிடம் வரை, பின்பு புனர்பூசம். கிரக நிலவரம்: மிதுன ராசியில் குரு பகவான் மற்றும் சுக்கிர பகவான், கடக ராசியில் சூரிய பகவான் மற்றும் புதன் பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், கன்னி ராசியில் செவ்வாய் பகவான், மகர ராசியில் சந்திர பகவான், கும்ப ராசியில் ராகு பகவான் மற்றும் சனி பகவான். இன்றைய ஜோதிட குறிப்பில் வந்து பார்த்தோம்னா நம்ம இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் இந்த ஆண்டு எப்படி இருக்குன்னு தான் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு ஆயில்ய நட்சத்திரம், கடக ராசியில ஆயில்ய நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன் எப்படி இருக்கும்? பயணங்கள் உண்டு, ஓகேங்களா? பயணம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் வேண்டும். பயணம் ஏற்படும், இருப்ப இருந்தாலும் வந்து அதுல வந்து ஒரு முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.
வண்டியில் ஏறும்போது இறங்கும்போது கவனம் வேண்டும். டூ வீலரில் பயணம் செய்யும் போது, காரில், இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஆயில்ய நட்சத்திரக்காரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முன்னெச்சரிக்கையாக இருக்கணும். ட்ரெயினில் ஏறும்போது இறங்கும்போது எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முன்னெச்சரிக்கை வந்து தேவை. வேலையாட்களிடம் கொஞ்சம் கவனமாக பேச வேண்டும். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்திருக்குங்க, நீங்கள் வந்து வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் கவனமாக பேச வேண்டும் இந்த ஆண்டு ஃபுல்லாகவே. அதே மாதிரி வந்து வம்பு வழக்கு ஏற்படும். ஓகேங்களா? ஸோ அதனால வந்து அக்கம் பக்கத்து வீட்டில் வந்து பிரச்சனைகள் ஏற்படும். அது வழக்கு சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும் கடகராசிக்கு, ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஸ்பெசிஃபிக்கா. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் கவனமும் நிதானமும் பொறுமையும் வேண்டும். ஓகேங்களா? இல்லைன்னா இந்த குரு பெயர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வம்பு வழக்கு வந்து வரதுக்கான வாய்ப்புகள் வந்து உண்டு. மகாலட்சுமி அப்படிங்கிற அம்மனை வந்து நீங்கள் வழிபாடு பண்ணலாம். அது மகாலட்சுமி தேவின்னு கூட சொல்லுவாங்க. ஸோ இந்த கோயில் உங்களுக்கு வீட்டுக்கு அருகில் இருந்தாலோ அல்லது வந்து ஒரு ஃபோட்டோ வச்சு வழிபாடு பண்ணலாம். அல்லது WhatsAppல வந்து ஒரு டிபியாக கூட நீங்கள் வந்து வச்சு வழிபாடு பண்ண பண்ண இந்த வம்பு வழக்கெல்லாம் ஏற்படாமல் இருக்கும். ஸோ புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண் வந்து இந்த மாதிரி ஒரு பர்மனன்ட் மார்க்கர் வாங்கிக்கிங்க. கிரீன், சிவப்பு, ப்ளூ மூணு கலரில் உண்டு. அது உங்கள் ஜாதக ரீதிக்கு தகுந்த மாதிரி பார்த்து எடுத்துக்கலாம். அது தேவையான கீழே உள்ள நம்பர் கான்டாக்ட் பண்ணி கூட உங்களுக்கு தேவையான ஆலோசனை வந்து பெற்றுக்கொள்ளலாம் குரு தட்சணையோடு. இந்த ராஜநிலை எண்ணை வந்து மணிக்கட்டில் எழுதிட்டு வாங்க ரெகுலராக. ஓகேங்களா? காலைல ஏழு டு எட்டை மட்டும் தவிர்த்துருங்க. போன மாதம் வந்து நான் சில டேட்ஸ் எல்லாம் அந்த டைம் எல்லாம் குறித்து கொடுத்துருக்கேன். அதில் போன மாதம் ரெக்கார்டிங் உள்ளதை நீங்கள் வந்து திரும்பி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? மேசராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பத்தி நாலு. ரிஷபராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ஏழு. மிதுன ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் வந்து பதினாறு. கடகராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் பத்து. சிம்ம ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் இருபத்தி ரெண்டு. கன்னிராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஜீரோ எட்டு. துலாம் ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஐம்பத்தி ரெண்டு. விருச்சக ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் நாற்பத்தி அஞ்சு. தனுசு ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ரெண்டு. மகர ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் அறுபத்தி எட்டு. கும்பராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பத்தி எட்டு. மீனராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூத்தி ரெண்டு. ஸோ உங்க ராசிக்கு உண்டான எண்களை வந்து எழுதிட்டு வாங்க. நீங்க வெற்றி அடைவீங்க கண்டிப்பாக. அதன் பிறகு உங்க வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரியப்படுத்துங்க, அப்புறம் நண்பர்களுக்கு தெரியப்படுத்துங்க. ஸோ உங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, லால்குடி. மீண்டும் நாளை சந்திப்போம்.